ஒரு பக்கம் இந்திய அரசியல் வரலாறுல ஒரு சிறப்பான நிகழ்வு நடந்துட்டு இருக்கு, பலரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வழக்கம் போல தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய முதல்வர் mkstalin அவர்கள் என்ன கேமு, என்ன மேட்ச், என்ன டீமுன்னே தெரியாம தனியா பேசிக்கிட்டு இருக்காரு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஆக மொத்தம் ஓட்டு மொத்தமா என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா அதையெல்லாம் சொல்றதுக்காக தானே நான் வந்திருக்கேன். வணக்கம் and welcome to the show Day Today with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு சிறப்பான சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி பதவிக்கு NDA சார்புல CP Radhakrishnan அவர்களை தேர்வு செஞ்சிருக்காங்க. இவருடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழரான இவரு இதுக்கு முன்னாடி தமிழகத்தினுடைய முன்னாள் பாஜக மாநில தலைவரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநராகவும் இருந்திருக்காரு. இப்போ மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராகவும் தன்னுடைய பணியை ரொம்பவும் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து பாஜகவினுடைய மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, cpradhakrishnan அவர்களை இந்த பதவிக்கு வேட்பாளரா தேர்வு செஞ்சது உண்மையாலுமே தமிழகத்துக்கு ரொம்பவும் பெருமையான ஒரு விஷயம். அதனால இந்த கூட்டணி கட்சி பாகுபாடு இல்லாம நாம எல்லாருமே அவருக்கு ஓட் போட்டு அவரை தேர்வு செய்யணும் அப்படிங்கறத கோரிக்கையா வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரான Rajnath Singh அவர்கள் நம்ம தமிழகத்தினுடைய முதல்வர் mkstalin அவர்களுக்கு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு நீங்க cpradhakrishnan அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. இதுல இன்னும் நெகிழ்ச்சியான தருணம் என்ன அப்படின்னா, ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தாயார் வந்து நேத்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய முன்னாள் குடியரசுத் தலைவரான சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய ஞாபகமா தான் இவருக்கு நான் ராதாகிருஷ்ணன் பேர் வச்சேன். இப்போ அந்த விஷயம் நிறைவேற மாதிரி இப்படி ஒரு பதவி கிடைக்க போகுது அப்படின்றத நினைக்கிறப்போ ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காங்க.
நாங்க நினைச்சது ஏதோ நினைச்சோம், ஆனா இப்படி கிடைக்கும் நினைக்கல. பேர் வைக்கும் போது இப்படி வச்சோம். சிபி ராதாகிருஷ்ணன் பேரு டாக்டர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் பேர் நினைச்சிட்டே வச்சோம். அப்படி ஆவார்னு நினைக்கல. ஆண்டவனுடைய அருள் தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு இது ஒரு இது கொடுத்துருக்கு.
இன்னைக்கு சைனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வராரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எல்லை விவகாரங்களை பத்தி பேசுறதுக்காக 23ஆம் கட்ட பேச்சுவார்த்தை நடக்க போகுது. அந்த பேச்சுவார்த்தையில பங்கேற்கிறதுக்காக தான் வராரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில நிறைய பிரதிநிதிகள் கலந்துக்க போறாங்க. கூடவே தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவல் அவர்களும் கலந்துக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ என்ன மாதிரியான பேச்சுவார்த்தையா இது இருக்க போகுது, இதுக்கான முடிவு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படியே நம்ம தமிழகத்துக்கு வந்தோம்னா, 2 நாட்களுக்கு முன்னாடி ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட விஷயம், அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுடைய வீட்லயும் அவருடைய மகன் மகள் வீட்லயும் இன்னும் சுத்தி இருக்க நிறைய இடங்களையும் நடந்த இடி ரைடு தான். இவ்வளவு பெரிய ரைடு நடந்தது, ஆனா இப்ப ரொம்ப சைலண்டா இருக்காங்களே, எந்த ஒரு தகவலும் வெளியே வரலையே அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு பின்னாடியும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த இடி ரெய்டுக்கு அப்புறமா திண்டுக்கல் நீதிமன்றம் இந்த ரெய்டுக்கும் ஐ பெரியசாமி அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்குல இருந்து அவங்கள விடுவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து சென்னை உயர் நீதிமன்றத்துல போடப்பட்ட வழக்குல மறுசீரமைப்பு செஞ்சு இல்ல இதுல இருந்து இவரை விடுவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தடை கோரியிருந்தாங்க. இப்போ ஐ பெரியசாமி அவர்கள் இதே வழக்க உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போயிருக்காரு. தன்னை விடுவிக்க கூடாதுன்னு ரத்து செஞ்சிருக்காங்க இல்லையா, இந்த ரத்தை கேன்சல் பண்ணணும் அப்படிங்கறது தான் கோரிக்கையா வச்சு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஒரு பக்கம் என்னடானா திமுக சார்பில் நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், modi க்கும் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற வரிய தாரக மந்திரமா சொல்லி பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவரை விடுவிச்சுட்டாங்கன்னு சொல்லி வச்சிருந்ததை ரத்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்படிங்கிறப்போ கவலையே படாதீங்க, நீங்க இப்போ திமுக இருக்கீங்கன்றதுனால நீங்க எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருந்தாலும் உங்க மேல எவ்வளவு குற்றங்கள் இருந்தாலும் ஈஸியா வெளியே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு மக்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
No comments. Simply waste.
பல நாட்களா தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த போராட்டம் என்ன ஆச்சுன்னே தெரியாத அளவுக்கு திராவிட மாடல் அரசு சிறப்பான சம்பவங்களை பண்ணிட்டாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து ஒரு சிலர் ஒரு விதமான கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்ற இந்த கருத்துக்கள் எல்லாம் பாக்குறப்போ நீங்க நிஜமாலுமே தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, இல்ல ஏதாவது கருத்துக்கள் சொல்லணுமேங்கிறதுக்காக பேசுறீங்களான்ற ஒரு பெரிய டவுட் வந்திருக்கு. என்ன கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா தூய்மை பணியாளர்கள் போராடினது எதுக்காக? இந்த தனியார் மயமாக்க கூடாது, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை தொடர்ந்து ஆதித்தமிழர் பேரவை தலைவரான அதியமானா இருக்கட்டும், தொல் திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, பணி நிரந்தர கோரிக்கையை நீங்க வைக்கவே கூடாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பெரும்பாலும் இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பணி நிரந்தரம் அப்படிங்கிற ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய தலைமுறையினரும் இந்த பணியிலேயே இருந்துருவாங்க, அவங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாதுங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதுக்கு மக்கள் எல்லாருமே ஒரு பக்கம் பயங்கரமா கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாமகவை சேர்ந்த அன்புமணி அவர்கள் திருமாவளவன் அவர்களுடைய பேரையே குறிப்பிடாம ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதாவது தூய்மை பணியாளர்கள்ல நிறைய பேரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. பணி நிரந்தரம் அப்படின்னா எங்களை சடனா வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா எங்க குடும்பத்தை எப்படி பாத்துக்கிறதுனே தெரியாது. அந்த வகையில பணி நிரந்தரம் செஞ்சா எங்க குழந்தைங்களை நாங்க தைரியமா படிக்க வைப்போம், அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நாங்க கொண்டு போவோன்றதுக்காக தான் கேட்கறாங்க. ஆனா நீங்க என்ன ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க? ஒரு வேளை பணி நிரந்தரம் செஞ்சுட்டா தலைமுறையினரும் சேர்ந்து இந்த வேலைக்கே வந்துருவாங்கன்னு சொல்றீங்களே, இது என்ன வகையான ஸ்டேட்மெண்ட்னு சொல்லி அவருடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நீங்க ஸ்டாலின் அவர்களை நம்பி ஏமாந்து ஓட்டு போட்டீங்க, இப்போ அவர் உங்களுக்கு நாமம் போட்டுட்டாரு. சோ அடுத்த தேர்தல்னு வர்றப்போ யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கறத யோசிச்சு போடுங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தையும் சொல்லியிருக்காரு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் அவங்களுடைய மகளான 13 வயசு சிறுமிக்கு அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு பப்ஸ் வியாபாரி பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. இப்போ அவரை போக்சோல கைது பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் திருப்பூர் காங்கேயத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 8 வயது சிறுமிக்கு ஒரு தம்பதி பாலியல் சீண்டல் கொடுத்திருக்காங்க. அப்பா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னதுனால கத்திய காய்ச்சி அந்த குழந்தைக்கு கை கால்ல சூடு வச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்ல, தமிழகத்துல பெண்கள் பாதுகாப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா நாளுக்கு நாள் இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆனாலுமே இதெல்லாம் நாங்க ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு குறியா இருக்க நம்ம திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொல்றாங்களோ இல்லையோ, இந்த பெருமை பேசிக்கிறதுல மட்டும் குறைச்சலே கிடையாதுப்பா அப்படிங்கறதுல உறுதியா இருக்காங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, முதல்வர் mkstalin அவர்கள் ஒரு உரை கொடுத்திருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன, இந்த இலவச பேருந்து கொண்டு வந்ததுனால 51 வாரங்கள்ல மட்டும் நம்ம சகோதரிகள் 50,000 வரைக்கும் சேமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொன்ன மாதிரி ஆட்சி பொறுப்பேற்ற அன்றைக்கு விடியல் பயணம் திட்டத்துக்கு கையெழுத்து போட்ட கைதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கை.
அதெல்லாம் கூட ஓகே, அவங்களையே அவங்க விளம்பரப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு ஃபாரினர் வந்து பஸ் ஸ்டாப்ல உட்கார்ந்திருக்க பெண்கள் கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரியும் அவங்க இந்த இலவச பேருந்து பத்தி பேசுற மாதிரியும் ஒரு வீடியோவை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
So many women here.
Government provides free transport facilities for women only.
Everywhere in Tamil Nadu, government buses are free for women.
இதை பாக்குறப்ப உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் என்ன, இந்த விளம்பரத்துக்கெல்லாம் குறைச்சலே இல்லை அப்படின்னு தானே தோணுது. எல்லாருக்கும் இதே தான் தோணுது. அது மட்டும் இல்லாம அவர் முக்கியமா குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம திராவிட மாடல் அரசினுடைய பேரை கெடுக்கிறதுக்காக நிறைய விஷ கிருமிகள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு கூடவே அடிஷ்னலா ஆளுநர் அவர்கள் எப்ப பாரு தமிழகத்தை குறை சொல்றதுலே குறியா இருக்காரு, தமிழகம் எல்லாத்துலயும் ரொம்ப சிறப்பா விளங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான லைனை சொன்னாரு. அதை கொஞ்சம் கேளுங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆளுநர் கண்டுபிடிச்சிருக்கிறார். தொடர்ந்து தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழுடைய உணவுகளுக்கு எதிராக பேசிட்டு வர ஆளுநரை வச்சு தன்னுடைய இழிவான அரசியலை ஒன்றிய பாஜக அரசு செய்து.
ஐயா, அதாவது பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு ஆளுநர் கண்டுபிடிச்சிட்டாராம் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கான பதிலே சொல்லாம நீங்க பாட்டுக்கு வேற ஸ்டேட்மெண்ட்டை பேசுறீங்க. அப்ப ஆளுநர் கண்டுபிடிச்சிட்டாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு தானே? அப்படித்தானே பாக்குறவங்களுக்கும் தோணும். ஆளுநர் கண்டுபிடிச்சிட்டாருன்ற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கீங்களே தவிர பெண்கள் பாதுகாப்புல தமிழகம் சிறந்துதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரூஃபை நீங்க காட்டினீங்கனாலே போதுமே, அதுக்கப்புறம் யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, 2023 விட 2024 கிட்டத்தட்ட 2388 பாலியல் குற்றங்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கை இப்ப சொல்லியிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளவு மோசமான சூழ்நிலைகள் தமிழகத்துல போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நீங்க என்ன சொல்றீங்க, எல்லோரும் என்னை அப்பா என்று கூப்பிடுங்கள் அப்படின்னு சொல்றீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, ஆனா நீங்க அப்பான்னு கூப்பிட சொல்றீங்கன்னா இதை எந்த வகையில எடுத்துக்கிறதுன்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நேத்து சென்னை அம்பத்தூர்ல திடீர்னு நடு ரோட்ல ஒரு பெரிய ராட்சத பள்ளம் உருவாயிருக்கு. அதுல ஒரு பைக் உள்ள விழுந்திருக்கு. ஒரு லாரியினுடைய பின் சக்கரம் சிக்கினதுனால லாரியுமே அந்தரத்துல தொங்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அங்க மீட்பு பணிகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. ரோடு அப்படின்ற கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சுன்னா இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாதுங்க. அதுவும் நம்ம திராவிட மாடல் அரசுல ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா பள்ளமெல்லாம் ஒரு விஷயமா, எகிரி குதிச்சு போங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாம் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு சென்னை ராயபுரத்துல ரயில்வே சுரங்கப்பாதைய துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அங்க இருக்கிற மக்கள் கொடுத்த பேட்டியில 40 ஆண்டு கால கோரிக்கை இது, இது வந்து இப்போ திமுக அரசுனாலதான் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கர நிகழ்ச்சியாலாம் பேசியிருக்காங்க. இதுவும் ஒரு வகையான விளம்பரம் தான் அப்படின்றது மக்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அந்த வீடியோவை மட்டும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பேசாம துணை முதலமைச்சர் பதவியை நீங்க ஏன் திரு sekarbabu அவர்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். எங்க ஒரு பஞ்சாயத்து நடந்தாலும் அவர் தான் இருக்காரு, ஏதாவது ஒரு திறப்பு விழானாலும் அவர் தான் இருக்காரு, கோவில்னாலும் அவர் தான் இருக்காரு, எங்க போனாலும் அண்ணன் sekarbabu அவர்கள் தான் இருக்காரு. அப்படிங்கிறப்போ அடேங்கப்பா, பேசாம துணை முதலமைச்சரா நீங்க உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பா இருக்கும்னு சொல்லி பலரும் விமர்சனங்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமா, sekarbabu அவர்கள் இருக்காரு, ஓகே, ஆனா எப்ப பாரு ஏன் அக்கா பிரியா அவர்களும் கூடயே இருக்காங்க அப்படின்னா,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
ஒரு பக்கம் உடன்பிறப்புகள்லாம் அவங்க தான் இருக்கிறதுலே தன்னுடைய மேயர் பதவியை ரொம்பவும் சீரும் சிறப்புமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து தூய்மை பணியாளர்கள் விஷயத்திலேயே எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா வேலை செஞ்சீங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த விளம்பர மாடல் ஆட்சியை என்னதான் பண்றது, இந்த 2026 தேர்தல்ல என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற உங்களுடைய கருத்து கணிப்புகளை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர, மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.